நவீன தமிழ் கவிதை மாணவர்களுடன் எழுத்தாளர் அழகிய பெரியவன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி.
தாளமுத்துக்குமார், இளங்கலை ஆங்கிலம், மூன்றாம் ஆண்டு, விவேகானந்தா கல்லூரி. என்னுடைய கேள்வி, நவீன தமிழ் கவிதைகளில் காதலை ஆண்கள் காட்சிப்படுத்தும் போது, ரொமான்டிசைஸ் செய்யும் போது பொது பார்வையாக பார்க்கப்படுது. ஆனால் பெண்களின் கவிதைகள் அப்படி பார்க்கப்படுவதில்லை. ஒரு தனிப்பட்ட பார்வை பெரும்பாலான வாசகர்கள் மத்தியில் வருகிறது. இதற்கு என்ன காரணம்? மற்றொரு கேள்வி, நவீன தமிழ் கவிதைகளில் கழிவிறக்கம் பற்றி உங்கள் கருத்து என்ன?
நிச்சயமாக இது ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்ட மாணவருக்கு நீங்கள் மனம் திறந்து ஒரு பாராட்டை தெரிவிக்கலாம். இந்த வினாவிலே சமூகத்தையே அவர் படம் பிடித்து விட்டார் என்று நான் கருதுகிறேன். என்னதான் நவீன விடயங்கள் வந்துவிட்டாலும், வசதிகள் வந்துவிட்டாலும், சிந்தனை முறை மாறினாலும் நம்முடைய சமூகம் ஆணாதிக்க சமூகமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் வேலை முடித்து மாலை வீட்டுக்கு சென்ற உடனே இவரும் சம்பாதிக்கிறார், அவரும் சம்பாதிக்கிறார், இவரும் வேலை பார்க்கிறார், அவரும் வேலை பார்க்கிறார். ஆனால் வீட்டுக்கு போன உடனே ஆண் என்ன செய்கிறார்? உடை மாற்றிக்கொண்டு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு காஃபியை எதிர்பார்த்து உட்காருகிறார். அங்கு பெண் சமையல் கட்டுக்குள் நுழைந்து தன்னுடைய வேலையை தொடங்கி விடுகிறார். அவருக்கு அது சம்பளம் இல்லாத இரண்டாவது ஷிஃப்ட். உண்மைதானே? அப்ப இந்த பாகுபாடு என்பது, இந்த ஆணாதிக்க பார்வை என்பது மிக வலுவாக இங்கே ஊன்றி இருக்கிறது. அதனால்தான் நமக்கு ஊடகங்கள், திரைப்படங்கள், இலக்கியங்கள், பொது சமூகம் எல்லாமே நமக்கு போதிக்கிறது, கற்பிக்கிறது. ஒரு பெண் என்றால் இப்படி இருக்க வேண்டும், ஆண் என்றால் இப்படி இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய கேள்வியினுடைய அந்த பதில், உங்கள் கேள்விக்கான விடை என்பது அந்த சிக்கலில் இருந்து தான் தொடங்குகிறது என்று நான் கருதுகிறேன். ஆண் ஒரு கவிதையை எழுதினால், அதிலே பெண்ணை பற்றியோ காதலை பற்றியோ எழுதினாலோ அது பொதுவான கவிதை, அது பொதுவான காதல். ஆனால் ஒரு பெண் அதை எழுதுகிற போது அது அவளுடைய காதல் என்று பார்க்கப்படுகிறது. இது முற்றிலும் தவறான ஒரு பார்வை. இதை பெண் கவிஞர்களே உடைத்திருக்கிறார்கள். பெண்ணியம் என்கின்ற ஒரு பார்வையோடு எழுத புகுந்த பல பெண் கவிஞர்கள் பெண் உடல் என்பதை குறித்து மிக வெளிப்படையாக கவிதைகளை இங்கே எழுதினார்கள். இரா மீனாட்சியினுடைய கவிதையை நான் சொன்னேன். இளம்பிறை, சல்மா, சுகிர்தராணி, குட்டி ரேவதி போன்றவர்களெல்லாம் மிக மிக வெளிப்படையாக, மாலதி மைத்ரி போன்ற பெண் கவிஞர்கள் எல்லாமே மிகச் சிறப்பான கவிதைகளை எழுதி அந்த வரையறையை அவர்கள் உடைத்தார்கள், கேள்விகளை எழுப்பினார்கள். எனவே இந்த பார்வை என்பது மிக மிக முக்கியமானது. பெண் பார்த்தால், ஒரு ஆண் பார்த்தால் அதற்கு நிச்சயமாக நுட்பமாக மாறுபாடு இருக்கிறது என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதை போலவே கழிவிறக்கம் பற்றி நீங்கள் சொன்னீர்கள். கழிவிறக்கம் என்பது ஒரு காலத்தில் புலவர்கள் எழுதிய போது அரசனை மட்டுமே பாட வேண்டும் என்கின்ற விதிகள் இருந்தன. இவரைத்தான் பாட்டுடை தலைவனாக வைத்து எழுத வேண்டும் என்றெல்லாம் நம்மிடையே விதிகள் இருந்தன. அதையெல்லாம் உடைத்து கவிதை இலக்கியம் எல்லாமே ஜனநாயகமயப்படுத்தப்பட்ட பிறகு, எப்படி உங்களிடம் கைபேசி வந்த பிறகு நீங்கள் எல்லோருமே இயக்குனரோ, எல்லோருமே புகைப்பட கலைஞரோ, எல்லோருமே எழுத்தாளரோ, அதை போல இன்றைக்கு நவீனத்தன்மை வந்த பிறகு, இந்த இந்த ஜனநாயகத்தன்மை வந்த பிறகு, அது எல்லா துறைகளிலும் ஊடுருவிய பிறகு, முதலில் அவன் எதை பற்றி எழுத விரும்புகிறான், ஒரு மனிதன் ஒரு மனுஷி எதை பற்றி எழுத விரும்புகிறாள் என்று சொன்னால் தன்னை பற்றித்தான். எனவே கழிவிறக்கம் என்பது ஏதோ ஒரு வகையிலே அது பதிவாகி விடுகிறது. அது நாம் தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் வெறுமனே கழிவிறக்கமாகவே இருந்தால்தான் தவறு. அதைத்தான் நாம் தவிர்க்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நம்முடைய தமிழ் கவிதை என்பது மிக பரந்துபட்ட ஒரு வீச்சினை கொண்டது. ஏற்கனவே நமக்கு தெரியும், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய தமிழன் சொன்னான் என்பது உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, யாயும் யாயும் யாராகியரோ என்று சொல்லி ஒரு காதலை ஜனநாயகப்படுத்துகின்ற ஒரு பார்வை என்பதும் அன்றைக்கு இருந்தது. அது மட்டுமல்ல, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, மணிமேகலையை படித்த போது அறம் என்பது எது என்று மணிமேகலையிடம் கேட்கிறார்கள். அதற்கு மணிமேகலை சொல்லுகிறாள், இதை போல ஒரு சிந்தனை உலகிலே எந்த இலக்கியத்திலாவது இருக்கிறதா என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இரண்டு விஷயங்கள், மக்கள் யாக்கை உணவின் பிண்டம். மக்களுடைய உடல் என்பது உணவினால் உருவான ஒரு பிண்டம். அது இப்பெரு மந்திரம் இரும்பசி அறுக்கும் என்று சொல்லுகிறாள். பசியை ஒழிப்பதுதான் ஆகப்பெரிய மந்திரம், ஆகப்பெரிய அறம் என்று மணிமேகலை சொல்லுகிறாள். அது மட்டுமின்றி அறமெனப்படுவது யாது என்கின்ற ஒரு வினாவினை எழுப்பி, எனக் கேட்பின் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும் அல்லது கண்டது இல் என்று சொல்லுகிறாள் மணிமேகலை. அதை போல வள்ளல் பெருமானுடைய கவிதை எடுத்து பார்த்தால், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று அவர் பேசுகிறார். இப்படியான மனிதனை குறித்த, மனிதாம்சத்தை குறித்த கருத்துக்களை சொன்ன ஒரு அற்புதமான வளமான மரபு என்பது நம்முடைய கவிதைக்கு உண்டு. அதனுடைய நீட்சியாகத்தான் இன்றைக்கு நவீன தமிழ் கவிதை உருவாகி கொண்டிருக்கிறது, எழுதி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு என்னிடம் கேள்விகள் எழுப்பிய இந்த மாணவர்கள் நாளைக்கு மிகச்சிறந்த கவிஞர்களாக மாறக்கூடும், மாறுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதற்கான என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன்.
அவர்கள் நீங்கள் இதை எழுதுகிற போது இந்த சமூகத்தை கவனியுங்கள். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய உரையாடல்களை, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனித அவலங்களை நீங்கள் பாருங்கள். அதை ஏன் என்று நீங்கள் கேள்வியை உங்களுடைய படைப்பின் வழியாக, கவிதையின் வழியாக எழுப்புங்கள். அதுதான் மிகச்சிறந்த கவிதையாக, மிகச்சிறந்த படைப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
நவீன தமிழ்க் கவிதை மாணவர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி கேட்டீர்கள். விருந்தினர் எழுத்தாளர் அழகிய பெரியவன் அவர்கள்.